ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து பரிசீலிப்பதற்காக ஒரு உயர்மட்ட குழுவை தமிழ்நாடு அரசாங்கம் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோசப் குரியன் தலைமையில் அமைத்திருக்கிறது. அந்த விஷயங்களை முன்வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இதன் மீது உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள் என்று. மிக முக்கியமான காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான முன்னெடுப்பு என்கிற முறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதை வரவேற்கிறது. ஒன்று, இந்திய இந்தியாவிற்கான அடிப்படையாக அரசமைப்பு சட்டம் இருக்கிறது. இந்த அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான கூறுகள் மூன்று: ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம். இது மூன்றும் மிக மிக முக்கியமானது. இந்தியா இருப்பதற்கும் வளர்வதற்கும் வளமாக மாறுவதற்குமான ரொம்ப அடிப்படையான அம்சங்கள் இவை. இந்த மூன்றின் மீதும் ஒன்றிய பாஜக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. இதுவெல்லாம் வெறும் விருப்பத்தின் அடிப்படையில் மதச்சார்பின்மை அல்லது கூட்டாட்சி தத்துவம் என்பதெல்லாம் ஒரு விருப்பத்தின் அடிப்படையில், நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை அல்ல. இங்கே அரசமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பிரிவும் விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்தே மிகப்பெரிய அளவிற்கு மோதல்கள், முரண்பாடுகள், உரசல்கள், அதே போல பேரம் பேசுவது, சமரசம் என்கிற முறையில் தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் அடிப்படை. இது இல்லை என்றால் இந்தியா இருக்க முடியாது. அதனால தான் நீங்க வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று வரையறுக்கிறது. மாநிலங்களை இந்தியாவிற்கு ஒன்றியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் என்று வரையறு. இந்த மாநிலங்கள் எல்லாம் இணைந்த ஒன்றியம்தான் இந்தியா என்பதை அது வரையறுத்திருக்கிறது. எனவேதான் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படுகிற போதே மாநிலத்தின் அதிகாரம் இது, ஒன்றிய அரசின் இது அதிகாரம் இது. அதே போல ஒன்றிய அரசும் மாநில அரசும் அது பொதுவான பட்டியல் இருக்கிறது என்றெல்லாம் இது மூன்று வகையாக பிரித்து வைத்தது. அப்படி பிரித்து வைக்கிற போது இந்த மூன்றுக்குள்ளும் மூன்றிலும் அதிலையும் குறிப்பாக மாநில அரசின் அதிகாரம், ஒன்றிய அரசின் அதிகாரம் என்று வருகிற போது அதற்கு அதன் ஆளுகைக்கு உட்பட்ட அதிகாரத்திற்குள் முற்றும் முழுதான அதிகாரம் இந்த அமைப்புகளுக்குத்தான் உண்டு என்று சொல்லி இருக்கிறதே தவிர அதை தாண்டி இன்னொருத்தர் போக முடியாது. இப்போ உதாரணமா சட்டம் ஒழுங்கு என்றால் மாநிலத்தினுடைய உரிமை. அது அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறி அதை கையாள முடியவில்லை என்றால் மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் தலையிட முடியும். அப்போ கூட மாநில அரசை கேட்டுக்கொண்டு அல்லது மாநில அரசை கலைத்து விட்டு தான் செய்ய முடியும் என்கிற நிலைமை இருக்கிறது. எனவே ஒரு மாநில அரசாங்கம் இருக்கிற போது ஒன்றிய அரசாங்கம் தலையிட முடியாது. அப்போ விடுதலை பெற்ற பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இதை வலுப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள், மாநிலங்களுக்கு உரிமையை அதிகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்து கொண்டே வந்தன. விடுதலை போராட்ட காலத்தில் மொழிவாரி மாநிலங்கள் என்பதை ஏற்றுக்கொண்ட, ஏன்னா ஏன் மொழிவாரி மாநிலம், ஏன் வந்து மாநில உரிமைகள்னு பார்த்தோன்னா, இந்தியா வந்து மற்ற நாடுகள் மாதிரி ஒரு சின்ன நாடு இல்லை, இது ஒரு கண்டத்தின் அளவிற்கான பெரிய நாடு என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. உலக மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்கை கொண்டிருக்கக்கூடிய இடமாக இந்தியா இருக்கிறது, நூத்தி நாற்பத்தி நாலு கோடி என்பது. அதே போல இந்தியாவிற்குள் மக்கள் ஆஹ் இனத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில், கலாச்சாரத்தின் அடிப்படையில், அதே போல வழிபாட்டு முறைகளின் அடிப்படையில் வெவ்வேறு விதமாக பிரிந்திருக்கிறார்கள். எனவே இந்த மக்களை எல்லாம் மொழிவாரி மாநிலங்களாக பிரிப்பதும் அவற்றிற்கு அதிகாரம் கொடுப்பதும் ஒன்று, ஒரு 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 இன ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது, அதே அதே நேரத்தில் இந்தியன் என்கிற அடையாளத்தை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று இதற்கு ஒரு தன்னாட்சியும் அதற்கு ஒரு ஒருங்கிணைப்பும் என்று உருவாக்கப்பட்டது. எனவேதான் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பும் ஏராளமான போராட்டங்கள் மாநிலங்களுக்கு உரிமை வேண்டும் என்று நடந்தது. ஆனால் நீங்க ஒண்ணு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலும் அறுபத்தி அறுபது ஐம்பத்தி ஏழில் கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் வெற்றி பெற்றது. இஎம்எஸ் ஆட்சிக்கு வந்தார். இரண்டு ஆண்டுகளில் அதை கலைத்து விட்டார்கள். அதன் பிறகு அறுபத்தி ஏழில் தான் ஒரு ஏழு மாநிலங்களில் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி வருகிறது. மற்ற காலத்திலெல்லாம் காங்கிரஸ் தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கு. எனவே மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் வலுவாக முன்வைக்கவில்லை. இந்த பின்னணியில் தான் தமிழ்நாட்டில் உருவான முதல் திமுக அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ராஜமன்னார் தலைமையில், நீதிபதி ராஜமன்னார் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து ராஜமன்னார் கமிட்டி சில பரிந்துரைகளை முன்வைக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மேற்கு வங்கத்தில் உருவாக்கப்பட்ட இடது முன்னணி அரசாங்கம், cpim தலைமையிலான இடது முன்னணி அரசாங்கம் ஒரு மெமோரண்டத்தை, மத்திய மாநில அரசுகள் குறித்த ஒரு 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 ஆவணத்தை உருவாக்கி அதுவும் கொடுக்கிறது. ஆனால் இதற்கிடையில் பல மாநிலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் அல்லாத அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் வந்த பிறகு மாநிலங்கள் போதுமான உரிமையற்று அல்லது அது செயல்படுவதற்கான வாய்ப்பற்று இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்படுகிறது. அது அதனுடைய பரிந்துரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொடுக்கிறது. இதற்கிடையில் ஆந்திராவில் உருவாக்கப்பட்ட என்டிஆரால் உருவாக்கப்பட்ட தெலுங்கு தேசம் கட்சி, அது ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போதே அது கலைக்கப்படுகிறது. அதற்கு எதிரான போராட்டம் நடக்கிறது. குறிப்பாக CPM, திமுக, அகாலிதளம், தெலுங்கு தேசம், தேசிய மாநாட்டு கட்சி ஆகியவை இணைந்து பல இடங்கள்ல கருத்தரங்கள் நடத்துனாங்க. காஷ்மீர்ல ஒரு கான்க்ளேவ் ஒன்று நடத்துனாங்க. அது வந்து ஜம்மு கான்க்ளேவ் என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய விஷயங்கள் இருந்தது. அதுக்கு பின்னால ரெண்டாயிரத்தி ஏழில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, இடதுசாரிகளும் திமுகவும் பங்கேற்றிருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறது. அது பூஞ்சி கமிஷனை அமைக்கிறது. அது சில இருநூத்தி எழுபத்தி மூணு பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறது. ஏழு வால்யூமாக அந்த புத்தகம் இருக்கிறது. அதுல முக்கியமாக நீங்க வந்து குடியரசுத் தலைவர் காலாதி காலத்துக்கும் ஒரு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை போட்டு வச்சிருக்க கூடாது, ஆறு மாசத்துக்குள்ள முடிவு எடுக்கணும். ஆளுநரை பொறுத்த மட்டில் அவர் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு அவர் வேந்தராக இருப்பது இருக்கக்கூடாது. ஆளுநரை நியமிக்கும் போது மாநில அரசாங்கத்தினுடைய கருத்துக்கும் மதிப்பளிக்க வேண்டும் உள்ளிட்ட அம்சங்கள் அதுக்குள் இருக்கு. ஆனால் இதுவெல்லாம் இதை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகள் என்கிற முறையில் வந்தது. இந்த கட்டத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நீங்க எஸ் ஆர் பொம்மை வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக இது ஒன்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இன்னொரு துணை உறுப்பு அல்ல மாநிலங்கள், அவை சுயேட்சையானவை என்கிற வரையறைப்பையும் கொடுத்தது. ஆனா என்ன பிரச்சனைனா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசாங்கம், அதாவது அதிகாரம் பத்தாது, நிதி பத்தாது என்று போராடி கொண்டிருக்கும் போது இந்த பதினோரு ஆண்டு காலத்திலும் அது தொடர்ச்சியாக மாநில அரசுகளின் சட்டம் இயற்றுகிற உரிமை, மாநில அரசுகளினுடைய நிர்மா நிர்வாக உரிமை, மாநில அரசுகளுடைய நிதி உரிமை ஆகியவற்றின் மீது கை வைத்திருக்கிறது. நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மாநிலம் ஒரு பேரிடரால் பாதிக்கப்பட்டால் கூட அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னால என்ன செய்ய முடியாது, ஒரு வரி தன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மீது வரி போட்டு வாங்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவன் ஒட்ட சுரண்டிட்டு இருக்கான் ஜிஎஸ்டி என்கிற பெயர். அது ஒன்றிய அரசாங்கம் அறிவித்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்றிய அரசாங்கம் இந்த டிசாஸ்டருக்கு, ஒரு பேரிடருக்கு உதவணும்னு நினைச்சா தான் அது உதவும். இப்போ நீங்க குஜராத்தில் ஒரு வெள்ளம் வந்தா அவங்களுக்கு ஆயிரம் கோடி அப்படி சுத்தி பார்த்தோன்னே நரேந்திர மோடி கொடுத்துருவார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆதரவு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. அது சென்னை வெள்ளம் வந்தாலும் சரி, நெல்லையிலும் தூத்துக்குடி வெள்ளம் வந்தாலும் அவங்க கொடுக்கலாம் மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவத்தை பொறுத்த மட்டும் நீங்க வந்து மருத்துவம் மாநில அரசின் அதிகார வரம்பிற்குள் உள்ளது. ஆனால் மருத்துவ படிப்பை யார் தீர்மானிக்கிறார்கள் என்றால் ஒன்றிய அரசாங்கம் நீட்டின் மூலம் தீர்மானிக்கிறது என்கிற நிலைமை வருகிறது. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். இந்த பின்னணியில் தான் மாநில அரசாங்கம் அதே போல் நீங்கள் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா National Development Council, National Integration Council, அதே போல் இன்டர்ஸ்டேட் கவுன்சில் போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த காலத்தில் முடக்கி வைக்கப்பட்டுள்ளன. ஒரு முறை கூட கூடியது கிடையாது. அதே போல் பல்வேறு விதமான அமைப்புகள், இப்போ உதாரணமாக ஆர்பிஐ ஆர்பிஐ இந்த காலத்தில் ரிசர்வ் ஃபண்டு ஏராளமாக கொடுக்குது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு. ஆனால் அதில் எதையுமே மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒன்றிய அரசாங்கம் தயாராக இல்லை. அதே போல் அதை நிர்வகிக்கிற அமைப்பிலும் அவங்க ஆட்களையே போட்டு வச்சிருக்காங்க. கடந்த காலத்திலையும் அங்கே இங்கேயும் மீறல்கள் நடந்திருக்கு. ஆனால் ஒட்டுமொத்த மீறலாக இது இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல நிதி ஆயோக் அவங்களுக்கு வேண்டிய ஆளை போடுறாங்க, ஃபினான்ஸ் கமிஷன் அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை போடுறாங்க. எனவே இந்த மாதிரி ஆட்கள் நியமிக்கும் போது மாநில அரசுகளை கலந்து கொண்டு அவர்களுடைய பிரதிநிதிகளும் இருக்கிற மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட விஷயங்கள் இந்த காலத்துல முன்னுக்கு வந்திருக்கு. இதே போல நீங்க நிதி சார் துறைகளை பார்த்தீங்கன்னா, நீங்க ரெண்டா விவசாயிகள் அந்த பயிர் பாதுகாப்பு திட்டம் இருக்கு இல்லையா, பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டம் என்று அதற்கு பெயர். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆண்டுக்கு முன்பாக எப்படி இருந்ததுன்னா, விவசாயி கட்ட வேண்டிய அந்த பிரீமியத்தில் பாது பயிர் பாதுகாப்புக்கு இன்சூரன்ஸ் கட்ட வேண்டியது நூறுரூவா கட்டணும்னா நாற்பத்தொம்பது ரூபா ஒன்றிய அரசாங்கம், நாற்பத்தொம்பது ரூபா சம்பந்தப்பட்ட மாநில அரசாங்கம், ரெண்டு ரூபா விவசாயி கட்டுவார். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒன்றிய அரசாங்கம், அதுக்கு இன்னும் பேரு பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டம் தான், காப்பீட்டு திட்டம் தான். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே தரமாட்டேன்னு சொல்லுது. மாநில அரசாங்கம் எழுபத்தி மூணு சதவீதத்தையும் விவசாயிகள் ரெண்டு சதவீதத்தையும் இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மாநில அரசின் மீது சுமை ஏற்றப்பட்டு இருக்கிறது என்பதை சொல்ல முடியும். இதே போல நீங்க த பிரதமர் வீடு கட்டும் திட்டம் என்று அதற்கு பெயர். ஒரு லட்சத்து இருபதாயிரத்துல தான் கட்டணுமா, அதுல அறுபது சதவீதம், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும். வேற தமிழ்நாட்டில் அப்படி கட்ட முடியாது. ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசாங்கம், ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் மாநில அரசாங்கம் என்று இப்படி பல்வேறு வகைகளில் நாம் சொல்ல முடியும். S C S T post matric scholarship அதை பொறுத்தளவில் ஏற்கனவே எழுபத்தஞ்சு சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது. நரேந்திர மோடி இப்போ அதை அறுபது சதவீதம் ஆக்கிட்டார். ஆனால் அறுபது சதவீதத்தையும் ஒழுங்கா கொடுக்கறது இல்லை என்கிற நிலைமை இருக்கிறது. ஸோ இந்த பின்னணியில் தான் மத்திய மாநில உறவுகள் என்பது மேம்படுத்தப்பட வேண்டும். நிதி அதிகாரம் அல்லது சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லது நிர்வாக அதிகாரம் ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு உரிய பங்கு கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்போடு தமிழ்நாடு அரசாங்கம் இதை முன்னெடுத்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் இது கருத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது வெறும் ஒரு மாநில அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சமக்ர சிக்ஷா அபியான்ல தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை இன்று வரை கொடுக்க ஒன்றிய அரசாங்கம் மறுத்து வருகிறது. ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்துக்கு, இதுக்கெல்லாம் காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பின்னணியில் ஒன்றிய மாநில உறவுகள் அதிகாரங்கள் குறித்த பிரச்சனை முன்னெப்போதையும் விட மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அது ஒரு அநேகமா இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும் என்றால் கூட்டாட்சி என்பது அதனுடைய முக்கியமான தூண்களில் ஒன்று. அந்த தூணை பிஜேபி சிதைக்கிறது. எனவே சிதைக்க கூட கூடாது என்கிற முறையில் தான் அது ஒரு மாநில பிரச்சனை மட்டுமல்ல, இந்தியா என்கிற ஒன்றியம் இருக்கு இல்லையா, அது நீடிக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டாட்சி தத்துவம் வலுப்படுத்தப்பட வேண்டும், அதுக்கு வலிமையூட்டப்பட வேண்டும் என்கிற முறையில்தான் ஆவணத்தை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே அதை மார்க்சிஸ்ட் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது. நன்றி.